மத்திய பிரதேசத்தில் இருமல் மருந்து குடித்து இருபத்தி ஐந்து குழந்தைகள் உயிரிழந்ததற்கு தமிழ்நாடு அரசின் பாரா காரணம் என குற்றம் சாட்டியுள்ள எடப்பாடி பழனிசாமி கிட்னி முறைகேடு விவகாரத்தில் எழுந்துள்ள வினாக்களுக்கு முறையான விடை கிடைக்கவில்லை என கடிந்துரைத்துள்ளார் இந்த நிறுவனம் ஏற்கனவே பல முறை தவறு செய்யப்பட்டு அந்த தவறை பல முறை அரசு மருத்துவ கட்டுப்பாட்டு அதிகாரிகள் சோதனை செய்து கண்டுபிடிக்கப்பட்டு நீதிமன்றத்தின் மூலம் அபராதம் மற்றும் சிறு தண்டனையும் கொடுக்கப்பட்டுள்ளது அப்படி இருக்கின்ற ஒரு அரசு அலட்சியத்தின் காரணமாக இன்றைக்கு இருபத்தி இறந்திருக்கின்றது இருபத்தி நாலாம் ஆண்டு இந்த இருமல் மருந்து தயாரிக்கின்ற கம்பெனிக்கு எந்த சோதனையும் மேற்கொள்ளவில்லை இந்த மருத்துவமனை முறையே கிட்னி ஈடுபட்டு ஈடுபட்டிருந்த காரணத்தினால்தான் இந்த புரோக்கர்கள் இந்த வறுமையில் வாடிக்கொண்டிருக்கின்ற ஏழை தொழிலாளர்களை பணத்தாசை காட்டி அவளை அழைத்துச் சென்று மருத்துவமனையில் சேர்க்கப்பட்டு இந்த கிட்னி முறைகேடாக எடுக்கப்படுகின்றது இதற்கு மருத்துவமனையும் காரணம் இன்றைய தினம் உயர்நீதிமன்ற மதுரை கிளை ஒரு சிறப்பு விசாரணைக்குழு அமைக்கப்பட்டு அந்த விசாரணைக்குள் விசாரணை மேற்கொள்ள இருக்கின்றார்கள் அதுக்கு கூட அந்த தீர்ப்பின் அடிப்படையில் இந்த அரசு செயல்படவில்லை